வெளியே சிறிய பெட்டி கடை, உள்ள பெரிய பரம்பொருள்.
அப்ப திடீர்னு ஒரே ஒரு உருவம் மட்டும் அந்த கதவு வரைக்கும் வந்துட்டு ரிட்டர்ன் அப்படியே உள்ள போயிடுச்சு.
தான தாத்தா மாதிரியே வந்து கூட ரெண்டு பேர் மூணு பேருங்க வந்து, ஏம்மா படுத்துன்னுக்குற, எழுந்து எழுந்து வெளியே வா, எழுந்து.
ஆமா.
இப்படி திகி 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 திகின்னு எரியுது.
சாதாரணமா தெரிகிற இந்த கடைக்குள்ள அசாதாரணமான சித்தருடைய ஜீவ சமாதி உள்ளே இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். Brammasriii TVயின் வாயிலாக அருள்மிகு ஸ்ரீ மௌனகுரு சுவாமிகள் சமாதியின் நிகழ்வினை பார்த்துள்ளோம். இப்பொழுது அதை ஒட்டியுள்ள இன்னொரு சமாதியின் நிகழ்வுகளை பார்க்க உள்ளோம். சாதாரணமா தெரிகிற இந்த கடைக்குள்ள அசாதாரணமான சித்தருடைய ஜீவ சமாதி உள்ள இருக்கு. வெளியே சிறிய பெட்டி கடை, உள்ள பெரிய பரம்பொருள் உள்ள இருக்கிறது. அதனை பிரம்மஸ்ரீ சிவபிரகாசம் சுவாமிகள் அவர்களின் ஜீவ சமாதி. வடிவுடை அம்மன் கோவில் ஒண்ணு இருக்கு திருவொற்றியூர்ல. என்ன விசேஷம்னா, சுந்தரர் பெருமானுக்கு அங்க திருமணம் சிவபெருமானே வந்து நடத்தி வச்சதாக சொல்றாங்க. அதை ஒட்டி பாத்தீங்கன்னா இந்த திருவொற்றியூர் பகுதியில் எண்ணற்ற சித்தர்களும் ஞானிகளும் இங்க வாழ்ந்திருக்காங்க. உதாரணமா பாத்தீங்கன்னா பட்டினத்தார் அவர்களும் அவரை ஒட்டி வீரராகவ சுவாமிகள், அவரை நம்ம உட்கார்ந்து இருக்க பக்கத்திலே பாத்தீங்கன்னா மௌனகுரு சுவாமிகள் அவர் 120 வருஷமா 122 வருஷமா வாழ்றாங்க. அவரை ஒட்டியே இன்னொரு ஐயாவுடைய மகான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அவர்கிட்ட தான் இருக்கோம். அதாவது சித்தர்களோட சமாதியோட சேர்ந்து இந்த இறந்தவங்களுடைய சமாதியை அங்க வச்சதுனால, அதாவது மக்கள் இங்க குடியேற வரும் பொழுது செத்தவங்களோட சமாதி சித்தர்களோட சமாதி பாரபட்சம் பார்க்காம இடிச்சு அதுல வீடு கட்டி இருக்காங்க. பாத்தீங்கன்னா சில சமாதிகள் நாம இடிக்க முற்பட்டாலும் அது முடியாது. அந்த மாதிரி எவ்வளவு சமாதிகள் இருக்கு. அதுல ஒரு சமாதி ஐயாவுடைய சமாதி, அப்படி அது இடிக்க முடியாம கண்டுபிடிச்சு அதை அவங்க வழிபாடு தலமா மாத்தி இருக்காங்க. கார்த்திகை திங்கள் 4ஆம் தேதி 19 நவம்பர் 19 1961ஆம் ஆண்டு ஐயாவுடைய சமாதி வைக்கப்பட்டிருக்கு. காலையில 5 மணி அளவில் அவருடைய சமாதி வச்சிருக்காங்க.
40 வருஷத்துக்கிட்ட ஆகி போச்சு.
ஆ.
இங்கேயே நான் அப்போ சாராயெல்லாம் விற்பேன்.
ஆ.
சாராய்க்கு சொல்ல இந்த கோயிலில் தான் இங்கே தான் பிடிச்சி.
ஆ.
அப்போ ரொம்ப பாழாக கிடந்தது.
ஆ.
அதை சுத்தம் சுத்தம் பண்ணி இப்படி வச்சு இங்கே தான் விற்பேன். ஒரே ஒரு
இப்போ சாமியுடைய அங்க சமாதி மேல லிங்கம் இருக்குன்னு மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அவரோட போட்டோ இதெல்லாம் தெரியாது.
போட்டோ கிட்ட எதுவுமே இல்லைப்பா. யாரும் கவனிக்கிறதுக்கு ஆள் கிடையாது இருந்துட்டு. அவ்வளோ குப்பைங்க, பசங்க விளையாடிக்கின்னு குப்பைங்களா கிடக்கும். அப்புறம் நான் இங்கே வியாபாரம் பண்ண ஆரம்பித்த பிறகுதான் இதெல்லாம் சுத்தம் பண்ணி பெருக்கி கிருக்கி தள்ளி தள்ளி விட்டுட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு அவரை நினச்சி சாராயம் வேற ஊற்று
சாராயம் வேற ஊத்துவீங்களா? சாராயத்துல அபிஷேகம் பண்ணிடுறீங்க.
கொஞ்சம் ஏதோ நம்ம விற்கிறது கையில் இருக்கிறது இருந்து அப்பா நீ தான் இந்த துணையாக இருக்கணும், நீ குடிப்பையோ குடிக்க மாட்டியோ எனக்கு தெரியாது என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வச்சிடுறது.
அதான் சிவலிங்கத்துக்கு ஒரு சமாதிக்கு சாராயத்துல அபிஷேகம் பண்ணது நீங்க மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு.
அம்மி நல்லவர். எங்க இந்த தெரு ஃபுல்லாவும் யாருக்குமே எதுவுமே
வேற என்ன அதிசயங்கள் இங்க நடந்தது? எது கனவுல வந்து சொன்ன மாதிரி இல்ல அசரீரி சத்?
கனவுல வரலதான் கனவு கண்டேன். அதான் அர்ஜென்ட்டா வந்து அந்த பொண்ணுக்கு கலர் எடுத்து கொடுத்துட்டு போய் படுத்தேன். படுத்து கொஞ்ச நேரத்துல இந்த கோயிலை சுத்தி அப்படியே திகி ஒரு அணப்பு கட்டின மாதிரி எரியும் இல்ல, அப்படி திகி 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 திகின்னு எரியுது.
ஆமா,
ஐயோ என்னடா கோயில் உள்ள எரியுதேன்னு கனவுலயே தூக்கி பிடிக்கி அப்படியே எழுந்துட்டேன்.
அது வந்து அந்த சித்தருடைய கோபத்துக்கு ஆளானதா தான் அர்த்தமா அது?
கோபத்துக்கு ஆளாயிட்ட கதை. ஆமா, எப்படின்னா அவங்க உபயோகப்படுத்த நேரம் அந்த நேரம் ஒரு நல்ல நேரத்துங்களை தான் அவங்களாம் உபயோகப்படுத்துவாங்க. எழுந்துவாங்களோ என்ன செய்யறாங்க நம்மளுக்கு தெரியாது. அந்த நேரத்துல நாம வந்து கதவு திறந்தனால அது வந்து ஏன் வந்தேன்னு பெரியவங்கிட்ட சொன்னதுக்கு நீ போய் அது அவரு அப்படியே இருந்து உள்ளாத்துற நேரத்துல நீ போனது தப்பு, அதுதான் உங்ககிட்ட அப்படி காட்டுறாரு. நான் உடம்பு சரியாத உழுந்துட்டுனா வயசான தாத்தா மாதிரியா வந்து கூட 2 பேர் 3 பேர் வந்து ஏமா படுத்துனுக்குற, எழுந்து எழுந்து வெளியே வா, எழுந்து ஒன்னே இருக்காது எழுந்துன்னு என்னை 2-3 திருப்ப வந்து எழுப்பிட்டாரு கனவுல.
கனவுலையா? மௌன குருசாமி.
மௌன ஒரு சாமி. நான் இவர் வந்து எழுப்புறாரா அவர் வந்து எழுப்புறாரா எனக்கு தெரியாது. ஆக மொத்தம் வெள்ளை வேஷ்டி ஒரு வெள்ளை ஜிப்பா மாதிரியா போட்டுக்கணும், தலைல தொண்டுகள்லாம் கட்டிக்கணும், என்னை வந்து எழுப்புவார். அடிக்கடிக்கு எனக்கு என்னதான் தெரியல, அடிக்கடி மோகன் வந்து ரொம்ப சாவ முடியுமா ஆயிடுவேன். அந்த நேரத்துல அவர் தான் வந்து என்னை எழுப்புவார். நீ படுக்கூடாது, எழுந்து, நீ 4 வாரம் சுத்துற பொண்ணு விழிச்சே, நீ ஏன் படுத்துனுக்குற, எழுந்து வெளிவா, எழுந்து வெளிவான்னு கூப்பிட்டாரு.
ம்.
ரெண்டு திருப்ப வந்து வந்து எழுப்பிட்டாரு. இவருக்கு நினைக்க வராரா அவரு வராரா, குள்ளமா வரனால நான் அவருன்னு நினைச்சுன்னுக்கிறேன்.
இப்போ 40 வருஷம்னா நீங்க வரும்போது இந்த லிங்கம் இந்த இது இதோட நிலைமையில எப்படி இருந்தது?
எல்லாமே அப்படி ரொம்ப மோசமா இருந்ததுப்பா. ரொம்ப அழுக்கா குப்பையோட சமாதி பால் அடிஞ்சா எப்படி இருக்கும் அது மாதிரி கவனிக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
அதனால எப்பனா ஒருத்தர் வந்து எப்போ வந்து அவங்க மட்டும் அத்தை மாதிரி தான் கோடிப்பாங்க, இது யாரும் கோடிக்க மாட்டாங்க. இதுக்கோசம் யாரும் வர்றது கிடையாது.
மேல இருக்கிற அந்த கல்வெட்டு அப்பத்துல இருந்து இருக்குதா?
அப்படியே இருக்குது எல்லாம் அப்படிதான், எல்லாமே அப்படியே தாங்க.
கல்வெட்டு, இந்த காம்பவுண்ட் சுவரு, மேல ரூஃப், சீலிங் அதெல்லாம் அப்படியே இருந்தது.
நான் ஒன்றும் சரி, இந்த சுற்றி இதுக்கு மட்டும் தான் கட்டிட்டு சில பேர் சொன்னாங்க எல்லாம் இடிச்சு தள்ளுன்னு. ஐயோ நாங்கள் இடிக்க மாட்டோம், அது அப்படியே இருக்கட்டும், நம்ம புள்ள வீட்டுல நாங்கள் வச்சுன்னு இருக்கிறோம், நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சு உள்ளவே கொடிக்க ஆரம்பிச்சுட்டோம். நினச்சிருந்தோம் அவ்வளோதான். நல்லபடியாக வச்சு.
இன்னும் வேற எங்கெங்கெல்லாம் அந்த மாதிரி வீடுகள்ல, கடைகள்ல அந்த மாதிரி சிவலிங்க சமாதிலாம் இருக்கு?
இங்கெல்லாம் எங்கேயும் இருக்காது.
எதுவும் கிடையாது இங்க.
யாருன்னா இருந்தாலும் இடிச்சு தட்டி வீடு கட்டிக்குவாங்க இங்கே இருக்கிறவங்க.
ம்.
நம்மளுக்கு என்ன கடவுள் புண்ணியத்தில் நம்மளுக்கு இடம் கட்டுறது, இடம் கட்சிது. இதில் கடை கட்டி அங்கே கொடுத்துட்டு இந்த சமாதியை கோடிக்கிறதுன்னு தான் சொன்னாங்க.
ஆ.
அது யார் யாருக்கோ காசு கேட்டாங்க, அந்த மாதிரி கிடைக்குன்னு நினைக்கிறேன், கிடைச்சா செஞ்சு கொடுக்குறேன்னு நினைக்கிறாங்க. குடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் இந்த சமாதி இந்த கோயில் உள்ள யாரும் வரமாட்டாங்க.
ம்.
ஒரே தடவை மட்டும் நானும் எங்க அண்ணன் ஒய்ஃபும் வாசல்ல உட்காந்துட்டு இருந்தோம். ஒரு திடீர்னு ஒரே ஒரு உருவம் மட்டும் அந்த கதவு வரைக்கும் வந்துட்டு ரிட்டர்ன் அப்படியே உள்ள போயிடுச்சு. அந்த உருவம் தான் பார்த்தோம். நானும் பார்த்தா அவளும் பார்த்தா, ரெண்டு பேருமே பார்த்தோம். அது ஒன்னே ஒண்ணுதான். நான் இது வரைக்கும் 12 வருஷம் ஆகுது நான் இங்க கடை வச்சு, அந்த ஒரு தடவை தான் நான் பார்த்தது.
ம்.
மற்றபடி அவர் இன்னும் என் கனவுல வந்ததில்லை.
ம்.
அவருக்கு சொந்தமானவங்க யாருன்னா வந்து அவருடைய போட்டோ கிடைக்குமான்னு தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நானும் நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன்.
ஆ.
இது வரைக்கும் போட்டோ கிடைக்கல. அவர் வந்து ஒரு புவனேஸ்வரி தேட்டருடைய ஓனருடைய ரிலேட்டிவ் போல இருக்கு அவரு.
புவனேஸ்வரி தேட்டர் அது எங்க இருக்கு?
அது முன்னாடி இருந்திருக்கு, அது இப்ப தெரியல.
ம். ம்.
ஆனா நாங்களும் வந்து இவரை பத்தி விசாரிக்கல. ஏன்னா அப்ப வந்து இவர் ஜீவ சமாதின்றதே எங்களுக்கு தெரியாது ஃபர்ஸ்ட். இது வந்து பாழடைஞ்ச கோயிலா தான் இருந்தது. ஆனா எங்க அம்மா தான் டெய்லி வந்து இங்க உட்காந்துட்டு இந்த இடத்த பாதுகாத்துட்டு இருந்தாங்க.
ம்.
நிறைய பேர் இந்த இடத்த பிடிக்க வந்தாங்க. அது எங்க அம்மா தான் தடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் கடை காட்டலாம்னு நினைக்கும் போது என்ன பண்ணேன், இவரு சுத்தி சுத்தம் பண்ணிட்டு அவரு பூஜை பண்ணலாம், அவர் யாரு எவங்கன்னு தெரியாது, சரி நமக்கு துணையா இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நான் கும்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் மவுண்ட் கோவிலுக்கு வரவங்க அப்படியே நம்ம இங்கே வந்து பார்த்துட்டு கல்வெட்டை படிச்சுட்டு இவரும் ஒரு ஜீவ சமாதி தான் இருந்தது கண்டுபிடிச்சி ஒரு 4 வருஷமா குரு பூஜை பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள்.
ம்.
ஆனா எனக்கு ஒரு நாள் ஒரு கஷ்டம்னா இங்கதான் உட்காந்து வேண்டுவேன்.
ம்.
என் பிரார்த்தனை நிறைவேறி இருக்கு, அது மட்டும் நான் சொல்லுவேன்.
என்ன பிரார்த்தனை நிறைவேறிருக்கு? என்னென்ன வேண்டியிருக்கீங்க?
நிறைய வேண்டி இருக்கேன்.
ஒண்ணுன்னா சொல்லுங்க.
நான் இந்த கடை வச்சுட்டு நல்லா இருக்கேன்னா அதுக்கு இவர் தான் எனக்கு, இவர் என் துணையா இருக்கிறதுனால தான் எனக்கு நான் நல்லா இருக்கேன்.
ம்.
அது ஒண்ணு மட்டும் நான் சொல்லுவேன்.
வேற நிறைய சொன்னீங்க, ஒண்ணுதான் சொல்லியிருக்கீங்க.
நான் நிறைய எப்படி சொல்ல முடியும்? அதான் ஒரு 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 கஷ்டத்துல நான் ஒரு வேண்டி இருக்கேன் நான்.
சொல்லக்கூடியது எதனால இருந்தா சொல்லுங்க. சரி, வேற என்ன எல்லாமே நிறைவேறிருக்கு, நடத்தியிருக்காரு. உள்ள வாசகங்கள்லாம் எழுதியிருக்கு, அதெல்லாம்
இது வந்து அதான் இந்த சச்சிலானந்த குரூப் வந்திருந்தாங்கல்ல, அவங்க எழுதுனது அந்த புத்தகத்துல இருந்து உணர்ந்த பாவம் எல்லாம் எழுதிருக்குமே, உத்தம பொருள் உத்தம இடத்தில் தான் இருக்கும்.
அவங்க ஆ, ஆ.
இவரு வந்து உங்ககிட்ட தான் இருக்கணும்னு இருக்கு. அதனால அந்த அடி எழுதியிருக்காங்க.
அது சச்சிதானந்த சுவாமியா?
ஆமா, அவர் கிழக்கு தாம்பரம்.
கிழக்கு தாம்பரத்துல இருக்காரு. சரி, வேற எதுவும் சொல்ல வேண்டியது இருக்காக்கா?
சொல்லணும்னா சீக்கிரமா இது வந்து நல்லா கொஞ்சம் கோவிலா கட்டணும், நிறைய பேர் ஹெல்ப் பண்ணணும். நானும் வந்து கொஞ்சம் எதிர்க்க கடை கட்டிட்டு போகணுதான் நானும் நினைக்கிறேன் நானு. ஏன்னா கோயில் கும்பிட வரவங்க நான் இடையில நான் உட்காந்துட்டு இருக்கேன், அது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு.
ஆமா.
இருந்தாலும் எனக்கு பொழப்பு இதுதான், எனக்கு வேற வழி இல்லை எனக்கு. சரி, நானும் கோயிலுக்கு வரவங்க கோயில் கட்டி தரத்துக்கு ஆள் ரெடியா இருக்காங்க, நிறைய பேர் ரெடியா இருக்காங்க. இப்போ அடுத்து நான் தான் வெளியில போகணும் இப்போ நான். அதனால இதுதான்.
அதாவது இப்போ இது வந்து ஒரு கடையா இருக்கிறதுனால நம்மளால தவம் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்கு. நாளைக்கு பொதுமக்கள் வந்து தவம் பண்ணக்கூடிய இடமாக மாறும் அப்படின்ட்டு நம்புறோம். அதனால வரவங்க வணங்கிட்டு போங்க. பிற்காலத்துல அது அவருடைய அனுமதி இருந்தா இது ஒரு தியான மையமாக மாறும், இல்ல ஆலயமாக மாறும். மீண்டும் அடுத்த முறை இன்னொரு ஜீவசமாதியை பற்றி நாம் பார்ப்போம். இத்துடன் உங்களிடம் இருந்து விடைபெறுவது பிரம்மஸ்ரீ ரூபகுமார். நன்றி.